ssc exams பொறுத்த வரைக்கும் பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்கள் ஒரு தடவை ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிசல்ட் வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு. என்ன பண்ணணும்னு தெரியாது, பேசிக் என்னன்னு தெரியாது. எஸ்எஸ்சிஸில் ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா நிறைய எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண முடியும். இங்கே டீச்சிங் ஸ்டாஃப் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்துச்சு race பிரான்ச்லேருந்து வந்துச்சு. ஹாய், என் பேர் புவனேஸ்வரன். நான் கோயம்புத்தூர் ரேஸில் வந்து ssc ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். நான் இப்போ வந்து இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டராக இருக்கேன். ssc ஜேர்னியை பற்றி சொல்லணுன்னா ஆக்சுவலாக கிட்டத்தட்ட நான் போஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் பக்கமாக ஆயிடுச்சு. நான் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி போஸ்ட் ஃபஸ்ட்டு போஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து டூ இயர்ஸ் பக்கம் ஆயிடுச்சு. ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகிளிங்காக தான் இருந்துச்சு. அதாவது நமக்கு வந்துட்டு என்ன பண்ணணும்னு தெரியாது, பேசிக் என்னன்னு தெரியாது, நம்ம எதை வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், கொஷின்ஸ் எந்த மாதிரி கேட்பாங்கன்ட்டு நமக்கு ஃபுல்லாக அவேர்னஸ் இல்லாததுனால நமக்கு பயமாக இருக்கும். பட் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம படிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்ம கற்றுக்க ஆரம்பிப்போம். ஸோ ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ்க்கு அப்புறம் நமக்கு ஒரு ஐடியா இருக்கும், ஓகே இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வரும், அதுக்கு நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும், இந்த லெவலுக்கு நம்ம இருந்தோம்னா இதை கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு தெரியும். ஸோ அவ்வளோதான். ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருக்கும். பட் ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு உங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், ஓகே நம்மளால் இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ssc எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்கள் ஒரு ssc எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா எஸ்எஸ்சிஸ்லேயே பார்த்தீங்கன்னா C H S L, M T S, C G L, selection post நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது, எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். நீங்கள் ஸோ ஒன்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண முடியும். ஸோ அதையும் நான் சொல்லிக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நானே வந்து two C G Ls and one one M T S வந்துட்டு கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் எஸ்எஸ்சிஸில் ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா நிறைய எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண முடியும். அதனால் நீங்கள் வந்துட்டு ssc படித்தா ssc மட்டும்தான் அப்படின்ட்டு இல்லை, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது போக சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸில் மற்ற எக்ஸாம்ஸும் நிறையா இருக்கும். லைக் இபிஎஃப்ஓ இருக்கும், இஎஸ்ஐசி இருக்கும், ஐசிஏஆர் அக்ரிகல்ச்சரல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ஸ் இந்த மாதிரி இருக்கும். அதுவும் இதே சேம் கிட்டத்தட்ட ஒரே பேட்டர்னில் தான் வரும். ஸோ அதையும் கூட உங்களால் கிளியர் பண்ண முடியும். ssc பார்த்தீங்கன்னா முதல்ல ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ssc வந்துட்டு கிளியர் பண்ணிவிட்டு ரிசல்ட் வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எப்போ ரிசல்ட் வந்துச்சுன்னா, நான் ஆக்சுவலாக twenty twenty two C H S L prelims எழுதிட்டு நான் வந்துட்டு இருக்கும்போது தான் ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்துச்சு. அதில் வந்து எனக்கு டிஃபென்ஸ் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஆடிட்டர் போஸ்ட் கிடச்சிருந்துச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். ஸோ பெருசாக சர்ப்ரைசிங்காக இல்லை. அதே மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ சிஜிஎல்லும் ஓகே நல்ல ஸ்கோர் வரும்ன்றது தெரிஞ்சிருந்துச்சு. ஸோ அதுவும் பெரிய சர்ப்ரைசிங் இல்லை. வீட்டில் சொன்னேன், சந்தோஷமாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பட் நீங்கள் ஒரு லெவல் ஆஃப் ப்ரிப்பரேஷனை ரீச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஓகே நமக்கு இந்த போஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக கிடைக்கும் போதுட்டு எனக்கு அவ்வளோ சர்ப்ரைசிங்காக இல்லைன்னு வைங்களேன், எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. என்ன சொல்லணும்னா ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும். பட் நீங்கள் ஒரு லெவல் ஆஃப் ப்ரிப்பரேஷன் ரீச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ரகிளிங்காக இருக்காது, உங்களுக்கு கான்ஃபிடன்ஸாக தான் இருக்கும். ஸோ ஃபியூச்சர் ஆஸ்பிரன்ஸ்க்கு ஆல் the best. நான் கோயம்புத்தூர் பிரான்ச்சில் தான் படித்தேன். ஜாயின் பண்ணது இங்கே தான், இங்கே தான் படித்தது. அப்படி தான். மெயினாக பார்த்தீங்கன்னா ஸ்டடி என்விரான்மெண்ட் நல்லா இருந்துச்சு. ஒரு ஸ்டடி என்விரான்மெண்ட் வந்து இவங்க அதுக்குன்னு ஸ்டடி ஹால்ஸ்லாம் ஒதுக்குறது, அப்புறம் சர்க்கிள்ஸ் வைப்பாங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா அதில் தான் உங்களுக்கு வந்து ஸ்டடி மேட்ஸ் கிடைப்பாங்க, அவங்க அது வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ், இங்கே டீச்சிங் ஸ்டாஃப் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு சிஜிஎல் மெயின்ஸ் எழுதும்போது டயர் டூ சர்க்கிள்னு ஒரு ஒன் மந்த் கொண்டு போயிருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம எந்தெந்த இடத்து எந்தெந்த டாப்பிக்லலாம் இன்செக்யூராக இருப்போம், எந்தெந்த டாபிக் பற்றிலாம் பயந்துட்டு இருப்போமோ அந்த டாப்பிக்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்துச்சு race பிரான்ச்லேருந்து வந்துச்சு.